நண்பர்கள் வணக்கம் நீங்க பாத்துட்டு இருக்கிறது திருச்செந்தூர் முருகன் கோயில்ல இன்று பதினாறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விடியர் மற்றும் காலையில் எடுக்கப்பட்ட வீடியோ திருச்செந்தூர் கோவில் நிர்வாகம் முறைகேடா அடைச்சு வச்சு விஐபிகள் மற்றும் பணம் கொடுத்தவங்களை மட்டும் குறுக்கு வழியில அனுமதிச்சிட்டு இருந்த சண்முக விலாசம் கதவுகளை காலையில கோவிலுக்கு வந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அடிச்சு நொறுக்கி கோவிலுக்குள்ள போன காட்சியை மற்றும் பணம் கொடுத்தவங்களுக்கு மட்டுமே இத்தனை நாளாக கதவு சண்முக உண்மையான பக்தர்களுக்கு கோவிலுக்கு முருகனை பார்க்க வந்த உண்மையான பக்தர்களுக்காக அவங்களோட முயற்சியால அவங்களோட கொந்தளிப்பால திறக்கப்பட்டிருக்கு துறக்கப்படல உடைக்கப்பட்டிருக்கு எத்தனை எத்தனையோ வீடியோ போட்டோம் எவ்வளவோ பேசணும் கோவில் நிர்வாகம் மீடியா யாருமே கண்டுகிடல ஐயையோ இந்த சண்முகவாசன் கதவு இப்படி பூட்டியிருக்கே சாதாரண மக்களுக்கு இந்த கதவு திறக்காதா அப்படின்னு தூங்குறப்ப கூட நினைச்சிருக்கோம் நினைச்சு வருத்தப்படாத நாளே இல்லை நீங்க வீடியோல பாருங்க மக்களே அந்த சண்முகவாச கதவு அந்த சண்முகவாச பெரிய கதவு இத்தனை ஆயிரக்கணக்கான பக்தர்களுக்காக திறந்துட்டு இருக்கிற காட்சியை தான் நீங்க பாக்கீங்க திறக்கப்படலை மீண்டும் சொல்றேன் பக்தர்கள் அடிச்சு திறந்த காட்சியை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இந்த சண்முகவாச கதவு திறந்து இப்படி கண்கொள்ளா காட்சியா மாறினத நினைக்கிறப்பவே அவ்வளவு பெரிய சந்தோஷம் மனசுக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு மக்கள் போராட மாட்டாங்களா இந்த சண்முகலாச கதவு திறக்காதா அப்படின்னு தான் கோவில் அதிகாரத்தில் இருக்கிற பெரிய பெரிய அதிகாரிகள்ல இருந்து அரசியல இருக்க பெரிய பெரிய முதல்ல வரைக்கும் பகைச்சிட்டு உயிரை பணைய வச்சு ரிஸ்க் எடுத்து வீடியோ எடுத்து என்ன ஆனாலும் பரவாயில்ல யார் நம்மள என்ன பண்ணாலும் பரவாயில்லன்ட்டு முருகன் மேல பாரத்தை போட்டு இத்தனை நாளா துணிஞ்சு தைரியமா பேசிட்டு இருந்தோம் அதுக்கான பலன்தான் இன்னைக்கு கிடைச்சிருக்கு கோவில நடக்கிற அநியாயத்தை தட்டி கேட்டதுக்கும் கோவில நடக்கிற அநியாயத்தை நண்பர்களும் வீடியோ போட்டதுக்கும் போலீஸ் என் கோர்ட்லயும் கம்ப்ளைண்ட் பைல் அரெஸ்ட் பண்றதுக்கு டைரக்ஷன் வாங்கி அத்தனை கொடுவா ஊருக்குள்ள வரவிடாமல் பண்ணாங்க இன்னைக்கு பிறந்தநாள் முருகனை பார்க்க முடியலையே திருச்செந்தர் முருகனை கும்பிட முடியலன்னு அவ்வளோ பெரிய வருத்தம் பரவாயில்ல முருகன் கொடுத்த பிறந்தநாள் பரிசு இது இது எனக்கு முருகன் கொடுத்த பிறந்தநாள் பரிசு ஆனா அதிகாரத்தை வச்சுக்கிட்டு காசை வாங்கிட்டு பணம் உள்ளவங்களையும் பெரிய பெரிய ஆட்களையும் மட்டுமே கோவிலுக்குள்ள அனுப்பிட்டு இருந்த கோவில் நிர்வாகத்துக்கு முருகன் குத்துன முதல் வேல் இது விடிய காலையில நாலரை மணிக்கு ஒரு தடவை அதுக்கப்புறம் ஆறு மணிக்கு ஒரு வந்துட்டு பக்தர் கூட்டம் சண்முல்லாசன் கதவை உடைச்சி கோவிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணிட்டாங்க இதுல மக்களுக்கு ஒரு பாடம் கண்டிப்பா இருக்குது அதாவது என்னதான் அதிகாரம் வர்க்கம் உங்களை அடைச்சி வச்சு பெரிய பெரிய ஆளுங்களுக்கும் பணம் இருக்கிறவனுக்கும் வேலை செஞ்சாலும் நீங்க முயற்சி பண்ணா நீங்க கைகோர்த்து போராடினா உங்களால எதையும் சாதிக்க முடியும் அப்படிதான் இன்னைக்கு வந்த பக்தர்கள் மனசார முருகனை கும்பிட்டு இருக்காங்க அப்படி இன்னைக்கு கோயிலுக்குள்ள கதவை திறந்து கதவை உடைச்சிட்டு உள்ள போன பக்தர்களுக்கு சண்முகர் முருகர் தரிசனம் நல்லா கிடைச்சிருக்கு அவங்கள கோயிலுக்குள்ள வச்சு பூட்டிட்டாங்க இந்த அதிகாரம் வரைக்கும் இந்த ஆலய நிர்வாகம் அதையும் தாண்டி அவங்க சாமியை கும்பிட்டுட்டு நல்லபடியா வெளியே வந்துட்டாங்க நாங்கள் படித்து படிச்சு சொன்னப்போ கோவில் நிர்வாகமும் கேட்கல அதிகார வர்க்கமும் கேட்கல இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க முந்தா நாள் ஏழு பேர் இன்னைக்கு மூவாயிரம் நாலாயிரம் பேர் இது லட்சமாக மாறுறதுக்கு முன்னாடி ஒழுங்காக திருந்தி அந்த சண்முகலாசம் கதவை பொது தரிசனத்துக்கு திறந்து விட்டு பக்தர்களை மனசார சாமி கும்பிட விடுங்க இல்லை இனிமேலும் நாங்கள் பணத்துக்காகவும் அதிகார வர்க்கத்துக்கு வேலை செய்கிறதுக்காகவும் தான் அந்த கதவை கரடி குண்டு மாதிரி பூட்டி வைப்போம் அப்படின்னு நீங்கள் உங்களோட நடவடிக்கை தொடர்ந்தால் கண்டிப்பாக இது மிகப்பெரிய புரட்சியாக மாறும் கண்டிப்பாக மாறும் மாற்றி காட்டுவோம் இந்த வீடியோவை தமிழ்நாட்டிலிருந்து பாத்துட்டு இருக்க எல்லா மக்களுக்கும் ஒன்னே ஒன்று சொல்லி கிரும்புறோம் இங்க அடைச்சி வைக்கப்பட்டு இன்னைக்கு உடைக்கப்பட்ட சண்முக விலாசம் வாயில் என்பது நம்மளோட பொதுமக்களுக்காக பக்த பக்தர்களோட பயன்பாட்டுக்காக இருந்த ஒரு கதவு இந்த கோயில் நிர்வாகமும் அங்கே உள்ள அதிகாரிகளும் பணம் சம்பாதிக்கிறதுக்காக இதை வேணும்னு அடைச்சு வச்சிருந்தாங்க இன்னைக்கு வந்து மக்கள் பக்தர் கூட்டம் அதை உடைச்சிருக்காங்க நாளைக்கு இந்த திருச்செந்தூர் கோயிலுக்கு யார் வந்தாலும் சரி நீங்க வர்றப்ப இந்த சண்முகாச கதவு வழியா குறுக்கு வழியில் யாராவது உள்ள போனா அது நம்மளே மாதிரி மக்கள் இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் உள்ள விடாதீங்க அவன் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் உள்ள விடாதீங்க இது கோவில் நிர்வாகத்துக்கும் அறநிலைத்துறைக்கும் விடப்பட்ட ஒரு எச்சரிக்கை இதுக்கு மேல இது நடந்தது அப்படின்னா இது இன்னும் அத்துமீறி கைமீறி போகும் ஒழுங்கா திருந்திருங்க இல்ல அப்படின்னா இன்னைக்கு நடந்த மாதிரி திருத்தப்படுவீர்கள் முருகனுக்கு நன்றி ஓம் முருகா